அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. கன்னிராசி மென்மையானவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கன்னிராசியில பிறந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவங்களா, ஒரு சாஃப்டான குணம் உள்ளவங்களா, எதுக்கெடுத்தாலும் ஒரு சிரிச்ச முகத்தோட அவங்கள நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, இவங்களுக்கு கோவமே கொஞ்சத்துல வராது. ஆனால் கோவம் வந்துருச்சுன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில தான் கன்னிராசிக்காரர்கள்ல பல பேருடைய வாழ்க்கை. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய இந்த 2024 வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2024 வழிபாட்டு முறையினால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், பல விதங்கள்ல உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும். உங்களுக்கு உகந்த அதிர்ஷ்ட தெய்வம் சொல்லி பார்க்கும்போது ஐயப்பன். அதாவது இந்த ஐயப்பனுடைய வழிபாடு கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இந்த 2024 அளப்பரிய தன்மையை தரக்கூடியது. வீட்டில் படத்தை வச்சு வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை மாலை அணிந்து நீங்கள் சபரிமலைக்கு சென்றாலும் சரி, இல்லை இப்போ நம்ம உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரக்கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் படம் இருக்கு அப்படின்னா, அதாவது இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது ஒன்றுமே நம்ம கடையில் வாங்கக்கூடிய நிலையில தான் இருக்கு. 18 படிகள் சின்ன சைஸாக பார்த்து ஒரு 18 படி வாங்கிக்கோங்க. ஐயப்பனுடைய படத்தை மாட்டிடுங்க. 18 படியை அந்த இடத்துல வந்து பூஜை அறையில் வச்சிருங்க ஐயப்பனுக்கு. 18 நெய் தீபத்தை போட வேண்டும். அந்த 18வது படியில தேங்காவால தீபம் போடணும். மீதி இருக்கக்கூடிய 17 படிக்கு அகல்லையோ இல்லை வந்து ஏதோ உங்ககிட்ட இருக்கிற குத்த வழக்கம் ஏதோ ஒன்று வச்சு போட்டுக்கலாம். ஆனால் 18வது படியில அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த 18வது படி அப்படிங்கிறது கீழே இருந்து மேலே வரக்கூடியது தான். அந்த மேலே வரக்கூடிய ஐயப்பன் படத்துக்கு நேராக தேங்காயை உடைச்சி அந்த தேங்காயில் கஸ்தூரி மஞ்சத்தூளை நல்லா தடவிடுங்க. கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டையும் பச்சை கற்பூரத்தையும் அதில் போட்டுருங்க. நெய்யை ஊற்றி சகப்பு திரியை கொண்டு வெற்றிலைக்கு மேலே எல்லா விளக்கும் வெற்றிலையில தான் வைக்கணும். அதுக்கு மேலே இந்த தீபத்தை போடுங்க. நெய்வேத்தியமாக, அதாவது வந்து அரிசி பாயாசத்தை வந்து நெய்வேத்தியமாக வைங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் தொடர்ந்து பண்ணலாம், டெய்லியுமே பண்ணலாம், ஒரு நாள் தவறாமல் பண்ணலாம். இப்போ நீங்கள் இதை தொடர்ந்துமே பண்ணலாம். இதுக்கு செலவுன்றது ஒரு பெரிய அளவில் ஆகாது. காரணம், அந்த படி வாங்கிறதுக்கு வழக்கு பொருத்துறதுக்கு பெரிய செலவுகள் கிடையாது. அதாவது வந்து இந்த கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வழிபாடு இதுன்றதுனால கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்கள் அனைவரும் இந்த வழிபாடை சிரத்தையோட ஆத்மார்த்த நம்பிக்கையோட நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. தினமுமே பண்ணீங்கன்னா அளப்பரிய பலன். எந்த கிரகத்தினுடைய பாதிப்பும் உங்களை பாதிக்காது. ரெண்டாவது, எப்படிப்பட்ட தோஷங்களும் உங்களை விட்டு விலகும். அல்லல்ல வற்றாத செல்வங்கள் உங்க இல்லத்தில் என்னென்னைக்கும் நிரந்தரமா இருக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும். இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.